ஜாதகம் கணிப்பதற்கு நமக்கு வாக்கியப்படி பாரம்பரிய முறையில இப்ப நமக்கு தெரியும். அதுல இருந்து இன்னொரு கட்ட வளர்ச்சி தான் இந்த திருக்கணித முறை அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இந்த திருக்கணித முறைங்கிறது வந்து எந்த மாற்றம்னா பெரிய மாற்றம் எல்லாம் கிடையாது. ரெண்டு இடத்துல மாற்றம் நடக்குது, ரெண்டே ரெண்டு இடத்துல, மற்றபடி அதே தான். அந்த வாக்கியத்துல இருக்க எல்லா விஷயத்தையும் ஒரு லேசா மாறுபடுது இந்த இடம். அந்த ரெண்டு இடத்தை மட்டும் ஈஸியா புரிஞ்சுட்டீங்கன்னா டக்குன்னு அதே விதத்துல ஈஸியா போயிடும். என்ன ரெண்டு இடம் மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய உதயம் மாறுபடுகிறது. இதுல இடத்துக்கு இடம் சூரிய உதயம் கண்டுபிடிக்கணும். எந்த ஊரோ அந்த ஊருக்குரிய டைம் தான் கண்டுபிடிக்கணும் ஒண்ணு. பிறகு குழந்தை பிறந்த அந்த டாக்டர் சொன்ன நேரத்துல அது பொதுவான நேரம், அந்த குழந்தைக்குரிய சரியான நேரத்தை கண்டுபிடிக்கணும். இந்த இடத்துல நமக்கு தனித்துவமான வேலை இருக்கு. இது ரெண்டு விஷயம். பிறகு பூமியோட சுழற்சி ஏற்ற இறக்கமா இருக்கு இல்லையா, அதுக்கு ஏற்ப இந்த ராசி பரிமாணம் என்பது பஞ்சாங்கத்துல பொதுவா காமனா கொடுத்துருப்பாங்க. நாம வாக்கியத்துல பொதுவா எடுத்துக்கிட்டோம், ராசி பரிமாணத்தை நம்ம பொதுவா எடுத்துக்கிட்டோம். அந்த குழந்தை பிறந்த இதெல்லாம் தெரியும், அந்த மாதிரி ராசி பரிமாணம் பஞ்சாங்கத்துல அப்படியே எடுத்து கலெக்ஷன் பண்ணி அப்படி எடுக்கக்கூடாது. அந்த குழந்தை பிறந்த நேரத்து வரைக்கும் எவ்வளவு போயிருக்கு அந்த குழந்தைக்கு அப்படின்னு கணிக்கிறது தான் திருத்தி அமைக்கப்பட்ட கணித முறை. அதாவது திருக்கணிதம், திருத்தி அமைக்கப்பட்ட கணிதம் திருக்கணித முறை பேர் வந்து. ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னா, நமக்கு விஞ்ஞானத்துடைய வளர்ச்சி அதிகமாக ஆனதுனால ரொம்ப அட்வான்ஸாக தேடுதல் கண்டுபிடிப்புகள், நாசாவுடைய உதவிகள் இதெல்லாம் நிறைய கிடைக்குது இல்லையா, அதெல்லாம் பயன்படுத்தி பூமி சுழற்சியில ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு கால் மாற்றம் நடக்கும். அந்த சூரிய பாகையில் நகர்றதுல சின்ன சின்ன 23 டிகிரி அந்த அச்சில் இறங்கி போகும்போது ஒரு வருஷத்துல ஒரு குறிப்பிட்ட நாள் ஷார்டேஜ் வருது. இதை வந்து பாரம்பரியத்தில் நம்ம முன்னோர்கள் ஒழுங்காவே செஞ்சுட்டு வந்தாங்க. ரிஷிமார்கள் போது அதை அவங்க ஞான திருஷ்டியில கரெக்டா கழிச்சுட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு பின்னாடி வந்து அந்த பாரம்பரியத்துல வந்த சீடர்கள் பெருமாள்கிட்ட வந்தவங்க இந்த வாய்க்கு வந்து அடுத்து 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 வரும்போது அது அப்படியே தேங்கிடுச்சு. நம்ம இப்ப வாக்கியம் போட்ட கணிதத்துக்கே போட்டு ஏன் கணிக்கிறது எதுக்கு பார்க்க போறோம் தெரியுமா? ஏன் கணிக்கணும் அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப ஈஸியா கணிக்கிறது அப்படின்னு பார்க்கணும். ஏன் கணிக்கணும் தெரிஞ்சாச்சுன்னா, கணிக்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா பாடப்புத்தக பக்கம் 111 எடுத்து பார்க்கணும். பாடப்புத்தக பக்கம் 111 அத்தியாயம் 12. கரெக்டா வந்தாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கேட்டு நம்ம வாங்க முடியாது. பிறந்த நேரம், பிறந்த ஊரு, தமிழ் வருஷம், தமிழ் மாதங்கள் தெரிஞ்சுக்கணும், அந்த நேரம் தெரிஞ்சுக்கணும், ஊர் தெரிஞ்சுக்கணும், அந்த வருடம் மட்டும் இல்ல திருக்கணித பஞ்சாங்கம் கையில இருக்கணும். இந்த இது கையில வச்சுக்கிட்டா நம்ம அதை ஈஸியா ஒரு நேரத்தை கணிச்சிடலாம். முதல்ல கணிக்க வேண்டியது சுதேசமணி. என்ன செய்யணும்? அதுல இல்லாதது இருக்கு பாருங்க, சுதேசமணி காண்போம் முதல் தலைப்பு. அதுல ஒரு 5 தலைப்பு நம்ம பார்க்க போறோம். இந்த 3 தான் மாறுபடுது, அதெல்லாம் அப்படியே தான். சரியா? இந்த 3 தான். இந்த 3 இடத்தை மட்டும் நம்ம ஆழமா பார்த்துட்டு அப்புறம் ஈஸியா பார்க்கணும்னு டக்குன்னு சொல்லி கொடுத்துடலாம். சரிங்களா? முதல்ல அதே மாதிரிதான் அந்த பக்கம் ஜென்ம ராசி காண்பதற்கு பழைய தான். ஜென்ம நட்சத்திரம் காணுதல், ஆதியந்த பரமநாரிகை காணுதல், ஜென்ம நட்சத்திர பாகம் காண்பது, ஜென்ம நட்சத்திர பாகம் என்ற ராசி காண்பது, திசா புத்தி இருப்பு காணுதல். அடுத்து அது சந்திரனை பார்க்கறது, இது உயிரை பார்க்கறது, அது சந்திரனை பார்ப்பது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அப்படி பார்ப்போம். முதல்ல பூமியோட சுற்றளவு நமக்கு தெரியும் இல்லையா? பூமியோட சுற்றளவு 360 பாகை பொதுவா சொல்லலாம். 360 பாகைங்கிறது எப்படி தெரியும்? ஒரு கற்பனை கோடு, சரியா? பூமியில கோடெல்லாம் கிடையாது, பூமியில எந்த கோடும் கிடையாது. அது அதுவாக தன்னைத்தானே சுத்திக்கிட்டு சூரியனை சுத்திக்கிட்டே வருது. 23 டிகிரி சாய்மானத்தை சொல்லிக்கிட்டே இருப்பு செய்யல. ஆனா நிர்வாக வசதிக்காக விஞ்ஞானத்துடைய வளர்ச்சி அதிகரிச்ச உடனே தேடுதல் என்பது இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக கற்பனையான கோடுகளை அவங்க அமைச்சாங்க. அப்படி கோடு அமைச்சது போதுதான் பூமியை புரிஞ்சுட்டாதான் அங்க புரிய முடியாது, அது புரிய முடியாது. இது நமக்கு தேவையில்லை, நான் தெரிஞ்சாதான் அங்க போக முடியும். அது ஏன் மாத்தி அமைக்கிறாங்க அப்படிங்கிற உங்களுக்கு தெரியல, அது பாடது முடிவு. அச்சாம்சம் ரேகாம்சம் பூமியை வந்து பிரிக்கிறாங்க. பூமியுடைய 0 டிகிரி, அதாவது பூமியின் மத்திய ரேகைக்கு வடக்கே 90 பாகை வரையும் தெற்கே 90 பாகை வரையும் அச்ச ரேகை வரையப்பட்டுள்ளன. 60 பாகை மட்டுமே மக்கள் வாழ்கிறது. 60 பாகை மக்கள் வாழ்றாங்க. அதுக்கப்புறம் பூரா துருவ பகுதியாக மிருகங்கள் வாழ்வது பனிப்பகுதியெல்லாம் இருக்கு. அண்டார்டிகா போன்றதெல்லாம் வெறும் பனிப்பகுதி. அதுல உயிர் வாழக்கூடியதுல 60 பாகைக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. புரிஞ்சுக்கணும். மட்டுமே மக்கள் வாழும் பகுதியாக உள்ளன. நமது இந்திய திருநாடு தெற்கே 4 பாகை முதல் 37 பாகை வரை வடக்கு வரை அது வியாபித்து உள்ளது. போட்டு அந்த பூமி பனிக்கூடங்கள்லாம் உள்ள மாதிரி வச்சிருப்பாங்க. பூமி விட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துருப்பீங்க ஸ்கூல்ல. அதுதான் எப்படி இருக்கிறோம். 24 மணி 24 மணி பெருக்கல் 60 1440 நிமிடம். இது மணியா இருக்கு, இது நிமிடமா இருக்கு. 1000 நிமிடத்தா பிரிச்சு வச்சுக்கிறோம். 1440 நிமிடங்கள் அப்படின்னு. 1440 நிமிடம். 360 பாகை நகர்வதற்கு 1440 நிமிடம் என்றால் ஒரு பாகை நகர்வதற்கு எவ்வளவு? 1440 360 போட்டீங்கன்னா 4 நிமிடம். ஒரு பாகை நகர்வதற்கு 4 நிமிடம் ஆகுது பார்க்கணும். பூமியை படிச்சிருக்கணும். நம்ம பூமி தன்னைத்தானே சுத்தி வந்து இல்லையா? ஒரு பாகை அந்த சூரியன் நகர்ந்து நகர்ந்து வரும்போது 4 4 பாகையாக கணக்கு வந்தா பார்க்கும்போது 24 மணி பூர்த்தி ஆகுது. பூர்த்தி ஒரு நாள் நம்ம கணக்கு வச்சிருக்கோம். அதுதான் ஒரு நாள். பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு 24 மணி நேரம் எடுக்கிறது. அப்படின்னா ஒரு பாகை நகர்வதற்கு அந்த ஒரு கோடு அப்படி சுத்தி முடிக்க 4 நிமிஷத்துல ஒரு கோடு கணக்கு செய்யும். ஒரு நிமிஷத்துல நான் கடந்து இந்த அளவுக்கு ஆழமா பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப சார்பா பலன் வழிபடுது. இந்த குழந்தை இந்த புள்ளியில இருக்கு, இதான் செய்ய போது சொல்லிடலாம். அந்த அளவுக்கு சார்பா பார்க்க நீங்க. அப்ப பூமியோட நகரம் வச்சு குழந்தை எந்த புள்ளியில வந்து பார்க்கணும். என் கடக ராசிக்கு எப்படி இருக்கு, சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு இருப்பாங்க. அது எல்லாம் சொல்ல முடியாது. எந்த புள்ளியில இருக்கு பார்த்தா தான் சரியா சொல்ல முடியும். அது ரொம்ப ஆழமா படிக்கிறோம்.